ஈரான் இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா மாறி மாறி தாக்குதலுக்கு மீண்டும் வந்துட்டு அதிக அளவுல தாக்குதல் ஏற்பட்டிருக்காங்க. இரு நாடுகளிடையான அணு ஆயுதங்கள்ல இருக்கக்கூடிய கிடங்குல வந்துட்டு தாக்குதல் இப்ப ஏற்படுத்தியிருக்காங்க. இதோட பின்னணி என்ன சார்? எதற்காக இந்த தாக்குதல் வந்துட்டு நடைபெற்று வந்துட்டு இருக்கு சார்?
அதாவது நீங்க இதோட புராணத்தை பத்தி கேட்டீங்கன்னா ரொம்ப பழசு. இது எங்க இது எல்லாமே நீங்க எந்த விதமான போர் அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னாலும் அது எங்க போய் முடியும்னு பாத்தீங்கன்னா நேரா யூஎஸ் வாசல்ல தான் போய் முடியும். ஓகேயா? முதல் முதல்ல வந்து ரஷ்யாவை தாக்குறதுக்காக பாகிஸ்தானை உபயோகிச்சு ஆப்கானிஸ்தான்ல இவங்க வந்து தாலிபானை உருவாக்குனாங்க. சரிங்களா? அந்த தாலிபான் வந்து ஒரு லெவலுக்கு அப்புறம் அவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போய் அவங்க வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்கன்ஸை துரத்தி அனுப்பிச்சாங்க. இப்போ அங்கேருந்து பிளந்து போனவர்கள் தான் ஹூத்தி, அந்த ஹிஸ்புல்லா, இது எல்லாருமே. இது எல்லாருக்கும் யார் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சப்போர்ட் பண்றது ஈரான் தான். சரிங்களா? அத்தனை டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸையும் வளர்த்து வச்சுக்கிட்டு ஃபண்டிங் பண்றது யாருன்னு இன்னி டேட்ல பாத்தீங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து ஈரான் தான். இது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதனாலதான் அரப் கண்ட்ரிஸ், சவுதி அரேபியா போன்ற கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு இவங்களோட they are not in good terms with Iran. ஏன்னு கேட்டா இந்த மாதிரி ஒரு தவறான வழிமுறையில வந்து மக்களை செலுத்துவது. இன்னொன்னு, இவங்களால தான் அந்த ஏரியா ஃபுல்லாவே அண்ட்ரஸ்ட்ல இருக்கிறது. ஹூத்தி ரிபல்ஸா இருக்கட்டும், தாலிபானா இருக்கட்டும், அவங்க இன்னொரு ரிபல்ஸா எல்லாமே, ஹமாஸ், ஹூத்தி எல்லாமே சேர்த்து இவங்க தான் வந்து ஃபண்ட் பண்றது, அவங்கள வளர்த்து வச்சிருக்கிறது எல்லாமே. அது ஒரு பக்கம். இப்போ இந்த பிரச்சனை இருக்கிறது போறாதுன்னு சொல்லிட்டு நியூக்ளியர் வெப்பன் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஈரான். ஓகேயா? இதுல வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஈரான் கிட்ட அந்த டெக்னாலஜி கிடையாது. இது எல்லாமே ஒரு ஒரு ஆக்சுவலா நீங்க கனெக்ட் பண்ணி போக ஆரம்பிச்சீங்கன்னா இதுல வந்து ஒரு பக்கத்துல இருந்து பாகிஸ்தான் கனெக்ட் ஆகும், இன்னொரு பக்கத்துல இருந்து வந்து கொரியா கனெக்ட் ஆகும், இன்னொரு பக்கத்துல இருந்து சைனா கனெக்ட் ஆகும். இந்த நியூக்ளியர் டெக்னாலஜி அப்படிங்கிறது நம்ம இந்தியா தான் வந்து இண்டிஜினஸா உருவாக்கினது. யாருக்கிட்டையும் திருடல, யாரையும் ஏமாத்தி கொடுங்கல, பணம் கொடுத்து வாங்கல. மத்தபடி பாகிஸ்தானா இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், எல்லாம் இவங்க எல்லாம் டெவலப் பண்ணது எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையான கொடுத்து எங்கேயான திருடி இன்ஃபர்மேஷனை வாங்கி, ஓகே, இப்படிதான் இவங்க எல்லாம் டெவலப் பண்ணிருக்காங்க. ஆனா இவங்க கிட்ட வந்து அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடியது அப்படிங்கிறது மிகவும் டேஞ்சரஸ் விஷயம். ஏன்னா இவங்க ஏற்கனவே டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனை வளர்க்குறவங்க. நாளைக்கு ஏதான ஒரு பிரச்சனைனா இவங்க அந்த அணு ஆயுதத்தை யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து இஸ்ரேல அங்க உட்கார வச்சிருக்கிறதுக்கு காரணமே என்னன்னா, இந்த அரபு நாட்டுக்கள் மேல வந்து அவங்களுக்கு ஒரு ஆதிக்கம் இருக்கும், அவங்க ஒரு பிடிமானம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலை கொண்டு போய் அங்க உட்கார வச்சாங்க. இப்ப அமெரிக்கா இதுல இன்வால்வ் ஆச்சுன்னா this will be the starting and triggering of the third world war. So இது நடக்கக்கூடாம இல்லாம இருக்கணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் வந்து நிறுத்தணும் போற. இவங்க நிறுத்த மாட்டாங்க. இப்ப அங்க ரஷ்யா பக்கமும் யுக்ரைன் பக்கமும் என்ன நடக்குதோ அது இங்கேயும் நடக்க ஆரம்பிச்சதுன்னா மூன்றாவது உலக போரை யாராலும் நிறுத்த முடியாது. கண்டிப்பா நடக்கும்.